ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா நம்ம துறையூர் பக்கத்திட்ட கண்ணனூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து புளியாடி கொக்கு வெட்டியான் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதான் வந்து நம்ம புளியாடி கொக்கு வெட்டியான் கருப்பு சாமி கோவில். இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸில் வந்துட்டு ஒரு பெரிய அருவாளும் அப்புறம் வந்துட்டு நிறையா வேண்டுதல் யாராச்சும் நினச்சி சீட்டு கட்டி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய திரிசூலமும் வந்துட்டு இந்த இடத்துல இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்ணனூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நேராகவே பாலத்துக்கு சைடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புளியா மரத்து மேலே பாருங்களேன், எவ்வளோ கொள்ள சேவலை வந்துட்டு தொங்க விட்ருக்காங்கன்றது. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஈடுபாடுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த கோயிலில் வந்து அப்படி என்னான்னு கேட்டிங்கன்னா பூசாரி உங்களுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கோயில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் யாராச்சும் குடிக்கிறவங்க வந்து குடிப்பழக்கத்தை நிப்பாட்டணுன்னா இந்த கோயிலில் வந்துட்டு சத்தியம் பண்ணி, அதாவது நான் இத்தனை வருஷத்துக்கு குடிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போனால் குடிப்பழக்கத்துலேருந்து எல்லாருமே மீண்டு வராங்கன்றது ரொம்பவே ஒரு சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நிறையா பேர் வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு டெய்லியும் ஒரு 10 பேராச்சும் கயிறு கட்டி போயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. உங்கள் வீட்லேயும் இந்த ட்ரிங்க்ஸோட பிரச்சனை இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போனால் இந்த குடியிலேருந்து மீண்டு வந்துடுவாங்கன்றது இந்த கோயிலோட ஒரு சிறப்பு ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, வயக்காட்டு ஓரத்தில் ரொம்பவே ஒரு புளியா மரத்துக்கு அடியில் அழகான ஒரு கோயில்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வரணுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா துறையூர் பக்கத்தில் கண்ணனூருன்ற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்க புளியாடி கொக்கு வெட்டியான் கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மீண்டும் வீடியோவில் சந்திக்க.